உலகமே நடுங்குது. வெனிசுலா நாட்டை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றிய அமெரிக்கா. ஒரே ஒரு நள்ளிரவு ஆபரேஷன், அதிபர் மதுரோ கைது. இது உலக போருக்கான ஆரம்பமா? அடுத்த ஐம்பது செகண்ட்ல முழு பகீர் பின்னணி இதோ. அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கு நடுவுல ரொம்ப நாளா மோதல் போயிட்டு இருந்துச்சு. ஆனா ட்ரம்ப் இப்போ எடுத்த முடிவு யாராலையும் கணிக்க முடியாதது. கரீபியன் கடலை தாண்டி நள்ளிரவுல சைலண்டா நூத்தி ஐம்பது போர் விமானங்கள் வெனிசுலாவுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் முதல் பி ஒன் பாம்பர் வரை வானத்தையே மறைச்சிருக்கு. அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவர் மனைவி சிலியா ரெண்டு பேரையும் அமெரிக்க படைகள் அப்படியே தூக்கிட்டாங்க. ஏழு இடங்கள்ல பயங்கர குண்டுவெடிப்பு. இதனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு தெரியுமா? பெட்ரோல் விலை முதல் பங்குச்சந்தை வரை எல்லாம் தலைகீழ மாறப்போகுது. அமெரிக்க தளபதி டான் கெயின் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆபரேஷனுக்காக பல மாசமா பிளான் பண்ணோம், கிறிஸ்மஸ் லீவ்ல கூட நாங்க ரெடியா இருந்தோம்னு சொல்லியிருக்காரு. இருபது வெவ்வேறு பேஸ்ல இருந்து கிளம்பின விமானங்கள் வெனிசுலாவோட பாதுகாப்பு அரணையே சுக்குநூறாக்கிடுச்சு. இப்போ ட்ரம்ப் ஓப்பனா சொல்லிட்டாரு, இனி வெனிசுலா எங்க நாடு, நாங்க தான் ஆள போறோம் அப்படின்னு. ஒரு நாட்டின் அதிபரையே இன்னொரு நாட்டுக்காரங்க கைது செய்யறது சர்வதேச அளவுல பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது எந்த நாடு? சீனா இல்லனா ரஷ்யா இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தான் தெரியல. ட்ரம்ப் செஞ்ச இந்த அதிரடி சரியா தப்பா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உலகமே நடுங்குது.